இந்தாப்பா இந்தாப்பா வாங்கி பூஜையில் வச்சு வாங்கிட்டியா? நீ பூஜையில் வச்சுக்கணும்.
பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூ பலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
நீ வாங்கிட்டியா? இது வாங்கினியா?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः.
பூவா? ஆ போய் கிளம்பு. அந்த பூ இதை இதை பூ போட்டு முதல்ல அர்ச்சனை பண்ணுவோம்.
பூ அதில் போடுங்க. வழக்கம் போல்.
அதான்
பொருளே புலர்ந்தது பூங்கழல் இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுக எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுதோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இருள் அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரம நன்னலம் கண்ணா திரள் நிறையறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே.
என்ன வேணாம்?
அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவன செறி கடல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே.
யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினதொரு பால் இரு கொடுந்தோத்திரம் இயம்பினதொரு பால் துண்ணிய பிணை மலர் கையினதொரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியல் அஞ்சலி கூப்பினதொரு பால் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாயே நல்லார் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோ கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முன்னை கண்டறிவாரை. சீதங்கள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் ஐயாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பரமீட்டிரு உணருமின் அடியார் பந்தனை வந்தருந்தார் அவர் பலரும் மைபொரு கண்ணிய மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்பொரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பல சுவையென அமுதன அரிதது அரிதன எளிதன அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு எங்கெழுந்தருளும் மது வளர்பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே செந்தழல் புகை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி அந்த நாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுபடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறை ஆய்வழி அடியோ கண்ணகத்தே நின்று கழிதருந்தேனே கடலமுதே கரும் வேவிடும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அது விளக்குறாங்க.
உமணியில் போய் பிற வாமையில் நாம் போக்குகின்றோம் அவர் மே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறை வாய் திருமாலா அவன் இருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின் அளந்தவை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
இந்தாப்பா.
வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தானாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திரன் பதினெட்டு முடியான பாலகமாட நரிதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிகளாட சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உருக்கொண்டு கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற தும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் கொண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது மொழிகள் அல்ல, அரிய மோகனும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிபாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. என் மனதும் மனதில் நீங்காது நினைக்க ஏதொரு வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. நொந்து வந்தென்று ஆயிரம் சொல்லியும் செவியென்ன மந்தமுண்டோ? அறியாத பிள்ளையை பெற்றபின் நோகாத தந்தை உண்டோ? சந்ததமும் தந்தமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் அருமுகன் இருபிள்ளை இல்லையோ? தந்தை நீ மகன்தானோ? விந்தையும் நியாயமும் உன்னிடம் இருக்குதே, விதியொன்றும் அறியேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே, வேடிக்கை இதுவல்லவோ? இந்த உலகீரேழும் ஏழு இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. வழிகண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சை இல்லாத போதிலும் வாழாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியவே பாடினும் மூர்க்கனை முகிலாயினும் மோசமே செய்யினும் தேசமே தவறினும் முழுகாமியே ஆகினும் பழியென கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் ஏசார்களோ பாரதியர் மனைவிக்கு பாதியுடல் ஈந்த நீ பாலகனை காக்கலாதே. எல்கரிய
உங்கள் சால்வோஸ்டார் சூப்பர் மார்க்கெட் அட்டகாசமாய் மேலும் மேலும் மெருகூட்டப்பட்டு ஆச்சரியமூட்டும் அதிகப்படியான பொருட்கள். தினசரி வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள், பள்ளி குழந்தைகளுக்கு தேவையான ஸ்டேஷனரி பொருட்கள் மற்றும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவருக்கும் தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில். Grocery items, cosmetics items, stationery items, baby care items, puja items, washing items, plastic items, all items in one roof.
உள்ளே புதுமை, ஷாப்பிங் பண்ண இனிமை.
உங்கள் தேவைகள் எதுவாயினும் நாங்கள் வழங்குகிறோம். நம்பிக்கையுடன் வாருங்கள், நட்புடன் தொடருங்கள். சால்வோஸ்டார் super market, number eighty seven bar thirteen C, Jawahar Nagar நான்காவது தெரு, புதுநகர் ரவுண்டானா அருகில், Thirumangalam six two five seven zero six. Cell nine six double zero six five six five six five.
Jain Constructions.
Thirumangalam நகரில் மிக மிக பிரம்மாண்டமாய் ஓர் புதிய உதயம் ஜெயிண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனின்
ஜெயிண்ட் வில்லாஸ். உங்கள் பட்ஜெட்டிற்கு தகுந்தாற்போல் பல வண்ணமயமான உறுதியான வீடுகள். குறைந்த விலையில் உலகத் தரமிக்க பொருட்களைக் கொண்டு உத்தரவாதமுள்ள வீடுகளை நாங்கள் கட்டித் தருகிறோம்.
திருமங்கலம் நான்கு வழிச்சாலை, கப்பலூர் டோல்கேட் அருகே இரண்டு பெட்ரூம் வசதியுடன் அழகான வீடு.
மற்றும் திருமங்கலம் அசோக் நகர் நான்கு வழிச்சாலை அருகில், அரசு ஹோமியோபதி கல்லூரி அருகில்.
இருபத்தி எட்டு லட்சம் முதல் டூ அண்ட் த்ரீ பிஹெச்கே, ஆயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது சதுர அடி வரை அழகான வீடு.
குறைந்த விலையில் தரமான அழகான வீடுகளை கட்டித்தரும் ஒரே நிறுவனம்.
மேலும் விவரங்களுக்கு Jain Constructions, Hajiyar commercial complex, S S colony, வடக்கு வாசல், மதுரை.
நானூற்றி அறுபத்தி ஒன்று மதுரை மெயின் ரோடு, ராஜாஜி சிலை எதிரில், பேருந்து நிலையம் அருகில், திருமங்கலம்.
பதிவுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine three double four double one six double seven nine, nine five eight double five four eight zero double eight, zero four five four nine two eight two seven double six.
தரம் நிரந்தரம். கவின் ஆப்டிகல்ஸ். கம்ப்யூட்டர் முறையில் கண் பரிசோதனை செய்யப்படும். கண் கண்ணாடிகளுக்கு உடனடியாக லென்ஸ் பொருத்தி தரப்படும். நியாயமான விலையில் அனைத்து விதமான கம்பெனி லென்சுகள், contact lens, U V coated lens, solutions, cooling glass கிடைக்கும். Kavin opticals, Madurai road, union club வளாகம், திருமங்கலம்.
Cell nine double four two six one three four eight four.
Thirumangalam நகரின் முதல் ஏசி திருமண மண்டபம் சுவை திலகர் அரங்கம் சோழவந்தான் ரோட்டில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்று கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட்டு திருமணங்கள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. அழகிய உட்கட்டமைப்புடன் கூடிய சுவை திலகர் ஏசி அரங்கில் எழுநூறு நபர்கள் அமரக்கூடிய இருக்கை வசதிகள், குடும்பத்துடன் தங்கக்கூடிய ஆறு ஏசி ரூம்கள், நாற்பது நபர்கள் அமரக்கூடிய இருக்கை வசதிகள் கொண்ட ஒரு ஏசி மினி கான்பரன்ஸ் ஹால் மற்றும் பிரம்மாண்டமான டைனிங் ஹால், பார்க்கிங் வசதிகளும் உள்ளன. ரிசப்ஷன் மற்றும் இல்ல விழா போன்ற சுபகாரியங்களுக்கு அரை நாள் வாடகை வசதி உண்டு. குறைந்த கட்டணத்தில் முற்றிலும் குளிரூட்டப்பட்ட அரங்கில் திருமணங்கள் மற்றும் அனைத்து சுபகாரியங்கள் நடத்திட புக்கிங் செய்வதற்கு தொடர்பு கொள்ள சுவை திலகர் அரங்கம் ஏசி, சோழவந்தான் ரோடு, கருமாரியம்மன் கோவில் அருகில், Thirumangalam. Cell numbers eight zero nine eight zero seven two eight five two, nine double zero three seven seven three two double seven and nine eight four two one seven two eight.